ஜென்டில்மேன் டூ படத்தை பத்தி சொல்லுங்க. அதுலயும் நீங்க ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ப்ளீஸ்.
ஆக்சுவலி ஜென்டில்மேன் டூன்றது வந்து நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு you know lot of years like struggle up and up and downs பார்த்துட்டு எங்களையும் சென்னையிலேருந்து ஹைதராபாத் போய் ஹைதராபாத்லேருந்து திருப்பி சென்னை வரும்போது அந்த தேடலில் வந்து எனக்கு ஜென்டில்மேன் டூ வந்து எனக்கு ஒரு காட் கிஃப்ட் தான் சொல்லணும்.
yeah ம்
Through my god father K T Kunjumohan sir. அவர் எனக்கு ஒரு காட் ஃபாதர் மாதிரி, அப்பா மாதிரி, எனக்கு ஒரு பெரிய மென்டார், எல்லாமே எல்லாமே ஒரு எல்லாமே சொல்லுவேன் நான். Because இவ்வளோ வருஷம் ஸ்ட்ரகிள் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய படத்துக்கு கூப்பிட்டு என்னை ஹீரோவாக லான்ச் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி லான்ச் ஆகி ஷூட்டிங்லாம் ஒரு பெரிய ஷெட்யூல்லாம் முடிச்சிருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் நான் சாருக்கும் சாரோட டீமுக்கு எல்லாமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அந்த படம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான், என்னென்னா எகெயின் பேன் இண்டியா ஃபிலிம். ஜென்டில்மேன்ன்றது வந்து சின்ன வயசில் நம்ம பார்த்துருப்போம். அர்ஜுன் சார் அண்ட் பிரபுதேவ சார்லாம் அந்த சாங்லாம் வந்து சிக்கு புக் ரயில் அண்ட் அர்ஜுன் சார்க்கெலாம் சங்கர் சாரோட ஸ்கிரிப்ட் அண்ட் அவரோட டைரக்ஷன் பெரிய ஹிட்.
எஸ்
சங்கர் சாரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அது, அது பெரிய ஹிட் அந்த டைம்லேயே.
ஆமா.
நம்ம சின்ன வயசுல நிறைய வாட்டி பார்த்துருப்போம். ஸோ எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த படத்தோட டைட்டில் வந்து நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம அந்த படத்துக்கு ஹீரோவாக பண்ணுறோன்னும் போது ஒரு ப்ரௌட் மூமெண்ட் எனக்கு.
யா
அதே நேரத்தில் வந்து ஒரு பெரிய எப்படி சொல்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருக்குது.